மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் மாயன் மயம்ல தொடர்ந்து அமானுஷ்யம் மட்டுமல்ல, மாந்திரீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கலையை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் மனித வாழ்வு என்பதெல்லாம் பிறந்து வளர்ந்து மறைந்து போவது மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய வாழ்வோடு இணைந்து பிணைந்து இருக்கின்றன. நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் சித்தர்களும் எத்தனையோ நம்முடைய வாழ்வுக்கு அற்புதங்களை விளைவித்து தந்திருக்கின்றார்கள். ஒரு கடல் இருக்குதுன்னா அந்த கடலை பார்ப்பவன் பார்த்து ரசித்து நகர்ந்து விடுவான். சிலர் மட்டும்தானே அந்த கடலில் இறங்கி நீந்து கரை சேர்ந்து வாழ்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது அற்புதமான எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நம்முடைய மகான்கள் நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். கவலைப்படும் போது, கண்ணீர் சிந்தும் போது, மன ரீதியா உடல் ரீதியா நாம் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு ஆறுதல் தரக்கூடிய அற்புதமான நிகழ்வை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது அதாவது மந்திரம், தந்திரம், எந்திரம் என்று சொல்வார்கள். மந்திரம் ஒரு குரு மூலம் நாம் பெறக்கூடியதான் மந்திரம். அந்த மந்திரத்தை தந்திரமாக ஒரு எந்திரத்தில் இயற்றி இயக்கினால் மட்டுமே அந்த மந்திரம் முழுமையான பலனை பெறும். அது மாதிரி இன்னொன்று நம்முடைய மகான்கள் சொல்லியிருக்கார்கள், சித்தர்கள். அதாவது சொல்வாங்க, மந்திரம், தந்திரம், எந்திரம் என்பதை விட மணி, மந்திர, ஔஷதம் என்று சொல்வார்கள். மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்குரிய ஒரு இயக்கம் மணி. மந்திரம் அதே ஔஷதம் என்று சொல்வார்கள். ஔஷதம்னா மருந்து, இந்த உடல் ரீதிக்கு ஏன்னா சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில மணி, மந்திர, ஔஷதம் இந்த வகையில நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ வகையில் செய்திருக்கிறார்கள். நம்ம மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது இந்த மூன்றும் நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மந்திரத்தை எத்தனையோ முறையில் பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அந்த பிரயோகமானது நம் வாழ்வுக்கு மட்டுமல்ல, நமக்கு மனதுக்கு நிம்மதியை தருகின்றது. கடுமையாக நாம் ஒரு நிலையை நோக்கி உயர்ந்து வளர்றோம், ஒரு உன்னதமான நிலையை பாடுபட்டு கஷ்டப்பட்டு நிலையை அடைகின்றோம் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில. அந்த உயர்ந்த நிலையை அடையும் பொழுது சிலர் தந்திரமாக மந்திரத்தை பிரயோகம் பண்ணி நம் வாழ்வையே சீர்குலைத்து விடுவதையெல்லாம் பார்க்கின்றோம். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்முடைய வாழ்வே குறைந்தது ஒரு அறுபது எழுபது எண்பதுக்குள் முடிந்து விடுகின்றது.
இடைப்பட்ட காலம்தான் நம்முடைய வாழ்வு. இதில் நாம் என்ன இந்த உலகத்தை புரிஞ்சிக்க போகிறோம்? இந்த உலகத்தினுடைய நிகழ்வை நாம் என்ன கற்றுக்க போகிறோம்? ஆண்டுகள் பல கிடந்தாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனித இனம்தான் நம்முடைய மந்திரம். அதுவும் அகத்தியமா மகரிஷி, புலிப்பாணி போன்றவர்கள் எல்லாம், போகர் போன்றவர்கள் எல்லாம் எத்தனையோ யோக ரகசியங்களை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மந்திரம், இந்த மந்திரத்தை தந்திரமாக நம்முடைய வாழ்வுக்கு நன்மையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். நம் வாழ்வையே ஒரு நிர்மூலமாக்கிவிடக்கூடிய செயலும் இருக்கின்றது. ஒரு காலத்துல மந்திரம் எல்லாம், மாந்திரிகம் என்பதெல்லாம் மண், பெண், பொன் இந்த மூன்றுக்காகத்தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது செய்யறதுக்கு யாராவது இருக்காங்கன்னா என் கண்ணு கெட்டிய தூரம் வரை யாரும் இல்லை, எங்கோ இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சொல்வார்கள், சூனியம் வைத்து விட்டார்கள், நம் வாழ்வை சீர்குலைத்து விட்டார்கள், நம்முடைய இடத்திற்கு மனத்திற்கு நம் உடலை பாதிக்கின்ற வகையில கண்ணுக்கு தெரியாத சில அமானுஷ்யங்களை ஏவி விட்டு விட்டார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். உண்மைதான், இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல ஒருவர் வந்தார், கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதாவது அவர் உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கருத்து போய்விட்டது, ஒரு அரிப்பு மாதிரி உடம்பு முழுவதும் சொரிந்து சொரிந்து கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. எத்தனையோ பொருளாதார ரீதியாக நிறைய இழப்புகளை சந்தித்து சந்தித்தாலும் கூட அந்த நோய்க்கான தீர்வு அவருக்கு கிடைக்கவே இல்லை. என்ன செய்வது என்று கலங்கி பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை ஜோதிடம் ஜோதிடம் ஒரு மனிதன் ஒரு நல்ல ஒரு மாந்திரிகனாக ஒருத்தன் இருக்கணும்னா அவன் நல்ல ஒரு ஜோதிடனாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு செய்வினை வைக்கின்றார்கள், ஒருவருக்கு தீமை விளைவிக்கின்றார்கள், சில துர் மந்திர பிரயோகம் பண்ணுகின்றார்கள், சில தீய சக்திகளை ஏவுகின்றார்கள்னா அவன் ஒரு சிறந்த ஒரு ஜோதிடனாக இருக்க வேண்டும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஜோதிடம் கணித்து பகைவனுடைய நிலையை அறிந்து அப்புறம்தான் அந்த செய்வினைகளை எல்லாம் செய்வார்கள் ஒரு காலத்துல. இன்றெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை, சிவனின் வலதுகண் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மந்திர தந்திர யந்திரங்களாகட்டும், மணி மந்திர ஔஷதங்களாகட்டும், அதற்கு நம்முடைய முன்னோர்கள் பலன்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். கவலைப்படாதீர்கள், கண்கள் அங்கு அதில் என்று சொல்லுகிறார். உதாரணமாக சொல்லப்போனால் உடலில் கடுமையான அரிப்பு ஏற்படுது, கடுமையான உடலினுடைய நிறம் மாறுகின்றது, எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் உடல் ரீதியாக சந்திக்கின்ற பொழுது ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கின்றார்கள். என்னுடைய அனுபவத்தில் இதை நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். என்னுடைய குருநாதரை பொறுத்த வரைக்கும் தந்திரத்தில் மிகப்பெரிய ஒரு தந்திரியாக வாழ்ந்திருக்கின்றார். அந்த தந்திரி என்பதெல்லாம் இன்றெல்லாம் ஒரு காலத்துல காஷ்மீர தேசத்திலையும் சரி, ஒரிசாலையும் சரி, அசாம்லையும் சரி நிறைய பேர் வாழ்ந்து மறைந்திருக்கின்றார்கள். ஒரு காலத்துல ஓலைச்சுவடிகளை வயிற்றையெல்லாம் பொதித்து வைத்தார்கள். காலம் அதையெல்லாம் கடந்து சென்று விட்டது. அதையெல்லாம் ஓடுகின்ற நீரிலே அழித்து விட்டார்கள். எத்தனை அத்த அற்புதமான பொக்கிஷங்களை நாம் இழந்து விட்டோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடுமையான நோயினால், உடல் ரீதியான நோயினால் பாதிக்கப்படும் பொழுது பரிகாரம் சொல்லுங்க. சேனைக்கிழங்கு என்று சொல்வார்கள், அதை சட்டிக்கிழங்கு என்று கூட சொல்வார்கள். அந்த சேனைக்கிழங்கு, அந்த சேனைக்கிழங்கு ஒரு அற்புதமான உணவாக மட்டுமல்ல, அது ஒரு மாந்திரிகத்தினுடைய உச்சம் என்றே சொல்வேன். சேனைக்கிழங்கு மாந்திரிகம் என்றே அது உள்ளது. இதுவரைக்கும் கேரளத்து தேசத்துல பார்த்தீங்கன்னா அந்த சேனைக்கிழங்கை வாங்கி வந்து ஒரு பரிகாரமாகவே பயன்படுத்திடுவார். எனக்கு தெரிந்த ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்ட பொழுது என் குருநாதர் அவருக்கு அந்த சேனைக்கிழங்கு மாந்திரிகத்தை பிரயோகம் செய்து கொடுத்தார். அதை நன்மைக்கும் பயன்படுத்தலாம். மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம் தான், கூரிய ஆயுதம் போன்றது. அதாவது நன்மைக்கும் பயன்படுத்தலாம், தீமைக்கும் பயன்படுத்தலாம். சொல்வார் கண்ணதாசன் ஒரு இதில், தீபத்தை வைத்துக் கொண்டு திருக்குறளங்களையும் படிக்கலாம், குடிசையும் எரிக்கலாம் என்பார்கள். மனோநிலை தான் காரணம். அது தீபத்தின் குற்றம் அல்ல, பயன்படுத்துவருடைய குற்றம் தான், வினைதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சட்டி கிழங்கு, சேனை கிழங்கு என்று சொல்வார்கள். அது என்ன பண்ணலாம்னா, ஒரு நல்ல வேலையில் காலம் இருக்கிறது, காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். இந்த சேனைக்கிழங்கு மாதிரி இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு முயற்சித்து பார்க்கறது எந்த தப்பு இல்லையே. ஒரு முயற்சி, தெய்வத்தை நம்புறோம், அந்த தெய்வம் எல்லாருக்கும் பலன் தருதா? ஒரு பூஜை புனஸ்காரங்கள் ஹோம யாகங்கள் பண்றோம், எல்லாத்துக்கும் முழுமையான பலன் தராது. காரணம் நம்முடைய கர்மா. தீதும் நன்றும் பிறதர வேண்டாம். ராவணன் நமக்கெல்லாம் தெரியும், சிறந்த சிவபக்தன். அவனை மாதிரி பக்தி அது மாதிரிலாம் எனக்கு எனக்கு தெரிந்த ராவணனை போன்று ஒரு சிவபக்தியை நான் யாரிடமும் கண்டதில்லை. அப்படிப்பட்ட ராவணன் என்னுடைய தலை ராமனினுடைய அம்பு பட்டு தரையிலே விழுந்து கிடைக்கும் பொழுது அவன் அன்றாடம் இமைப்பொழுதும் ஈசன் நினைத்த அந்த ஈசன் வந்து தடுக்கவில்லை, காப்பாற்றவில்லை. காரணம் வினை, விதி. அதாவது பிறர்மனை நாடினான் என்ற ஒரு காரணத்துக்காக சிவன் ஒரு எல்லையோடு நின்று விட்டார், உயிரை இழந்து விட்டான் ராவணன். அது மாதிரிதான் நாம் செய்கின்ற வினை, ஒரு வினையானது அந்த வினை நல்வினை தீவினை என்கின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது சேனைக்கிழங்கு ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு சேனைக்கிழங்கு எடுத்துக்கணும். அது நடுவு பகுதியில் அழுத்தி பார்க்கணும், உள்ள அழுகுதா இல்லையா. அந்த சேனைக்கிழங்கை எடுத்து வந்து மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக ஏழு முறை சொல்லணும். ஏழு முறை செய்து கர்ம திருஷ்டி, அந்த ஒரு ஆறு விதமான திருஷ்டிக்கே அந்த சேனைக்கிழங்கு ஒரு பரிகாரம். அதான் என்ன சொல்லணும்னா திருஷ்டி என்று சொல்வார். திருஷ்டி என்பது பார்வையினால் மட்டுமல்ல, செயலாலும் கூட பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதாவது குடும்ப திருஷ்டி, குலதெய்வ திருஷ்டி, சத்ரு திருஷ்டி, தொழில் திருஷ்டி, உடல் திருஷ்டி, மன திருஷ்டி என்று ஏழு விதமான திஸ் தொழில் திருஷ்டி என்று ஏழு விதமான முறையில் மேலும் கீழும் கீழும் மேலுமாக ஏழு முறை அந்த சேனைக்கிழங்கை நகர்த்தி கையில் வச்சுக்கிட்டு மூன்று முறை தலையை சுத்த வேண்டும். மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆத்ம ரீதியாக பாதிப்பு இல்லாமல் வரணும்னு சொல்லிட்டு அந்த சேனைக்கிழங்கை எடுத்துட்டு வந்து பைரவர் ஆலயம் என்று சொல்வார்கள். பைரவர் என்னை பொறுத்த வரைக்கும் மாந்திரீகத்தினுடைய உச்சமே பைரவர் தான். அதனால தான் சொல்லுவாங்க, பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சமுகராய சர்வ சத்ரு சமுகராய மகா கால சக்கர பைரவாய உக்ர ரூபாய என்று பைரவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நல்லா சொல்றேன். நான் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வ சத்ரு சம்ஹரணாய மகா கால சக்கர பைரவாய உக்ர ரூபாய.
என்று உடல் ரீதியாக அந்த மேலும் கீழும் அந்த சேனைக்கிழங்கு கையில் வச்சுட்டு இப்படியே சுற்றணும். மூன்று முறை தலையை வலப்புறமாக சுற்றி அதை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பையில வச்சுட்டு பைரவர் ஆலயம், பைரவருடைய ஆலயம் உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் என்று ஒரு அற்புதமான ஆலயம். பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல ச கால சக்கர பைரவருக்கு எத்தனையோ வடிவங்கள் உண்டு. அஷ்ட பைரவர்கள் இருந்தாலும் கூட இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல கையில சக்கரத்தை வச்சுட்டு கால சக்கர பைரவாக உள்ள அந்த கால சக்கர பைரவர் ஆலயத்துல அவர் பாதத்துல வைத்த மனமுருக தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எத்தனையோ ஜென்மங்கள் நான் மட்டுமல்ல ஏழு தலைமுறை செய்த பாவங்கள் நீங்கி என் உடல் ரீதியான இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுதா என்று மனமுருக பிரார்த்தனை பண்ணி அதை அங்கே வைக்கலாம். இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம். மலையத்தூர் தேசம் என்று சொல்லுவாங்க கேரளாவில் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டுக்கு பக்கத்தில் ஆலத்தூர்னு இருக்குது. ஆலத்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் போயிட்டீங்கன்னா மாங்கோட்டு காவு அத்திப்பொட்டா என்று சொல்வார்கள். அந்த மாங்கோட்டு காவு என்பது ஒரு அற்புதமான என் அன்னை பராசக்தி குடியிருக்கின்ற ஒரு சக்தி பீடம். அதற்கு பக்கத்தில் மூக்கர் சாத்தான் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு அற்புத சக்தி. அந்த ஆலயத்தில் இந்த சேனைக்கிழங்கு கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பைரவரை பொறுத்த வரைக்கும் கூரை இல்லாமல் மழை வெயிலில் காய்ந்து நம்மை காப்பவர். அதை உள்ளே உருட்டி விட்டுருவாங்க. இது ரெண்டு தான் நான் முயற்சித்து பார்க்கறதுல இது தப்பு இல்லை. மகான்கள் சொல்லியிருக்காரு, எதுவாலையும் முடியலையா இறைவனை நோக்கி கண்ணாக்கலாம். எத்தனையோ பேருக்கு இறைவா என்னை காப்பாற்று என்று கதறி இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சேனைக்கிழங்கு மாந்திரிகம் இதை இரண்டு விதத்துல பயன்படுத்தலாம். நன்மைக்கும் பயன்படுத்தலாம், தீமைக்கும் பயன்படுத்தலாம். தீமைக்கு என்று சொன்னவுடன் பெரும்பாலும் தன்னுடைய எதிரிகளுக்காக சத்துருக்களுக்காக பயன்படுத்தி விட வேண்டாம். முதல்ல நாம் நாம் பக்குவப்படலாம். ஒரு சாணியை எடுத்து ஒருத்தர் மேலே நம்ம எழுதுனோம்னா முதல்ல நம் கைதானே கரைபடுகின்றது. அந்த வகையில் முடிந்தவரை நாம் பிறருக்கு தீங்கு எண்ணாமல் இது ஒரு அற்புதமான பரிகாரம். எத்தனையோ நோய்களால் பாதிக்கப்படுவது உடல் ரீதியாக, அதாவது வெளியில இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் நம் கண்ணுக்கு தெரியும். உள்ளே இருந்து நம் உயிருக்கு உழை வைக்கின்ற நோய்கள் எத்தனையோ இருந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் இந்த சேனைக்கிழங்கு பரிகாரம் இதை என்ன சொன்னாங்கன்னா அந்த காலத்தில் சேனைக்கிழங்கு மாந்திரீகம் என்று சொல்வார்கள். அந்த சேனைக்கிழங்கை மாந்திரீகத்துக்கும் பயன்படுத்தலாம், அதே மாதிரி நம்முடைய உடல் ரீதியான பிரச்சனைக்கும் பயன்படுத்தலாம். சொன்னேன் அல்லவா, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள காலச்சக்கர பைரவருக்கு இந்த சேனைக்கிழங்கை வைத்து பரிகாரம் செய்யலாம். இல்லைன்னா மாங்கோட்டுக்காவில் இருக்கக்கூடிய மூக்கன் சத்தானுக்கு அந்த ஆலயம் சென்று இந்த சேனைக்கிழங்கு பரிகாரம் செய்து கொள்ளலாம். நாம் முயற்சித்து பார்ப்போம். என்னை பொறுத்தபடி வாழுகின்ற காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட நோயற்று வாழ்வது, அதாவது நோய் இல்லாமல் வாழணும், நிம்மதியாக வாழணும். கோடி கோடியாக செல்வம் இருந்தும் பதவியும் பட்டம் இருந்தாலும் கூட அதை நீக்குகின்ற ஒரு அற்புதமான சக்தி இந்த சேனைக்கிழங்குக்கு உண்டு.